இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நான் பாலி ஹவுஸ் போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இதனுடைய ஆர்வம் எப்படி வந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் துள்ளி பண்ணை திட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தை கூட்டு போய் எங்கெல்லாம் காமிச்சாங்க. அப்போ சொட்டு நீர் போட்டோம். அதுக்கு பிற்பாடு அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லி தோட்டக்கலைத்துறையில் எங்களுக்கு வந்து மல்ச்சிங் சீட்டை பற்றி அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுலேயும் நல்லா மகசூல் ஓரளவுக்கு கிடைச்சதுனால இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன போகலாம் அப்படிங்கும்போது வந்து இதை பற்றி பாலி ஹவுஸ் பற்றி சொல்லி கூட்டு போய் காமிச்சாங்க. அது நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒசூர் பக்கம் பார்த்தா அங்கே பூ நிறையா பண்ணியிருந்தாங்க, மலர்கள் தான் நிறையா பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம ஏரியாவுக்கு வந்து பூ பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வெஜிடபிள் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தக்காளி போட்டுதுங்க. இந்த தக்காளி ஸ்ட்ரெச்சர் போட்டு ஒரு வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து இந்த மேரிகோல்டுங்கிற துலுக்க சாமந்தி பூவை பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்தது அப்படியே இன்டர் கிராப்பாக மறுபடியும் தக்காளி தொடர்ச்சியாக பண்ண ஆரம்பித்தோம். இந்த தக்காளி செடியோட வயசு வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் ஆகுதுங்க. 9 மாதமாக ஈல்டு எடுத்துகிட்ருக்குறோம். 9 மாதமாக ஈல்டு எடுத்தாலும் பார்த்திங்கன்னா வெளியில் வர்றது சடார்னு ஏறி வந்திருக்கோம் மகசூல். இதில் வந்து கொஞ்சம் பாலினேஷன் பிரச்சனை இருந்ததுனால நிறையா மகசூல் ஒரு ஆவரேஜ் மகசூலாக டெய்லி ஒரு 100 கிலோ 150 கிலோ அளவுக்கு தான் வந்தது. இது வரைக்கும் ஒரு 17 டன் அறுத்துருக்கேன் 25 சென்டிலிருந்து. ஆனால் ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து இது சரியாக போயிடுச்சு. டைரெக்டாக நாங்களே உழவர் சந்தையில் விற்றுக்கிட்டு இருக்கிறோம். சில பிரச்சனைகளுக்காக கேவிகே இதுனா அவங்க வந்து பார்த்துட்டு கொஞ்சம் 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 வந்து அறிவுரைகள் மாற்றி சொல்லிக்கிறாங்க. அது பண்ணி அடுத்த கிராப்புக்கு தான் பண்ண முடியும். இது வயசானதுனால அது அடுத்த கிராப்புக்கு தான் பண்ண முடியும். மறுபடியும் வேறு சின்ன சின்ன பயிர்கள் வந்து சாம்பிள் முறையில் போட்டு பார்த்துருக்கோம். அதில் மிளகாய், வெள்ளரி வந்து இந்த பாலிஹவுஸில் நல்லா வருது கீழே ப்ளைனில். அடுத்த பயிராக வந்து மிளகாய் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையில் இருக்கிறோம். பாலிஹவுஸ் வந்து மொத்தம் 1000 ஸ்கொயர் மீட்டருங்க, 25 சென்ட் நிலம். இது மொத்தம் வந்து எனக்கு வந்து 6.5 லட்ச ரூபாய் செலவாச்சுங்க ஸ்ட்ரெச்சருக்கு மட்டும். எக்ஸ்ட்ரா வந்து இந்த பாகர்லாம் அசம்பிள் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு பாகரு ட்ரிப்பு போகிறதுக்கு ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். முதல்ல போடும்போது வந்து கம்மியான ஏரியா, நிலம் வந்து எனக்கு ஒரு 3 ஏக்கருக்குள்ளே தான் இருக்குது. அதனால் கம்மியான ஏரியாவில் என்ன மகசூல் அதிகமாக எடுக்க முடியும் நம்ம அப்படிங்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்காக தான் வந்து பாலிஹவுஸ் அமைச்சதுங்க. அது போகும்போது வந்து பார்த்தா எல்லாருமே வந்து அதிகமான மகசூல் தான் சொன்னாங்க ஒசூரில் நாங்கள் பார்த்த ஏரியாவில். ஆனால் அங்கே வந்து கேப்சிங் அதிகமாக பண்ணியிருக்காங்க, ஃப்ளோர் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. நான் எங்கள் ஏரியாவில் வந்து சேலத்துலேருந்து கேப்சிங் பண்ண முடியுமா, பண்ணி கொண்டு போய் சேல் பண்ண முடியுமாங்கிற ஒரு கொஞ்சம் லேசான மனசு சஞ்சலப்பட்டதுனால சந்தேகப்பட்டுக்கிட்டு மார்க்கெட் பண்ண முடியாதுங்கிற சந்தேகத்தில் நாங்கள் வந்து தக்காளி பண்ணணும். தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா 17 டன் எடுத்திருக்கோம். ஆரம்பத்தில் கிலோ 38 40 வரலும் கூட போட்டிருக்கோம். அதனால் இது வரைக்கும் ஒரு 2 லட்ச ரூபாய் கிட்டக்க வந்து இதில் மகசூல் வந்திருக்கு. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர் வந்து இது கூலிங் பண்ணுறதுக்காக மேலே ஃபாகர் போட்டிருக்கோம். அப்புறம் சுற்றிலும் ஸ்ட்ரெச்சரில் வந்து இன்செக்ஷன் நெட் போட்டிருக்கோம். வைரஸ் ப்ரூஃபுக்காக ஆன்டி வைரஸ் நெட்டுன்னு சொல்லி இது போட்டிருக்கிறோம். சேர் நெட்டு மேலே போட்டிருக்கோம். இது மறுபடியும் வந்து இதனால் வந்து உள்ளே வந்து மருந்தடிக்கிற வேலை எனக்கு ரொம்ப கம்மி. இதில் வந்து செக்கிங் பெஸ்ட்டுன்னு சொல்கிற இந்த செம்பேனு தான் கொஞ்சம் அதிகமாக மேஜராக பாதிச்சிருக்கு.
மற்றபடி புழுக்கான மருந்தெல்லாம் இதில் உள்ள எதுவுமே அடிக்கவே இல்லைங்க. அது ஒரு இதில் வந்து அட்வான்டேஜாக இருக்குது. இன்றைக்கி வந்து இயற்கை விவசாயம் அது இதுன்னு சொல்கிறதுல வந்து நம்ம மருந்தடிக்காத காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் மகசூலை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான இதுகளை வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து மொத்தம் 1000 ஸ்கொயர் மீட்டரில் வந்து 1800 செடி வச்சுருக்குறேங்க. 4 அடிக்கு 1.5 அடி ஒரு செடி அளவு, 4 அடி பாருங்கள். இதில் வந்து ஒரு 1.5 அடிக்கு ஒரு செடி வச்சுருக்குறோம். 1800 செடி மொத்தம் வச்சுருக்குங்க. பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு இது வந்து ரகம் வந்து சிவம்னு சொல்லி வெளியில் ஓப்பனில் பண்ணுற ரகம் தான். உள்ளே பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷலாக வர ரகங்கள் எதுவும் நாங்கள் சூஸ் பண்ணல. ஏன்னா மார்க்கெட்டுக்காக பயந்துக்கிட்டு தான் அந்த இதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தோம். இது சிவங்கிற ரகம் வெளியில் பண்ணுற சிவங்கிற ரகமே தான். மகசூல் நல்லாவே இருந்ததுங்க. ஆனால் இது இந்த டெம்பரேச்சர் வந்து இதுக்கான 28லேருந்து 32 டிகிரி செல்சியஸில் இருக்கிற மட்டும் நல்லா காய் பிடிச்சிருக்கு. அது டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்காக நாங்கள் ஃபாகர் ஆன் பண்ணி போட்டுட்டு இருக்கும்போது வந்து ஒரு சில டைமில் ரொம்ப கூலிங் ஆகும்போது நோய் தாக்குதல் கொஞ்சம் இருந்தது. அதுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டோம். ஆனால் மறுபடியும் அந்த டெம்பரேச்சர் அதிகமாக போகிற சமயத்தில் தான் இந்த பாலினேஷன் பிரச்சனை வந்து காய் சரியாக வர செட் ஆக மாட்டேங்குது. டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மட்டும் வந்து இது வருதுங்க. ஏரேஷன் வந்து உள்ளே கம்மியாக தான் இருக்குங்க. சிலர் வந்து அதான் கேவிகேவில் கேட்டும்போது அவங்க வந்து இந்த கூலிங் ஃபேன் ஃபேடு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து நம்ம இந்த ஸ்ட்ரெச்சர் அமைப்பு கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. அது மாற்றிட்டு பண்ணோன்னா தக்காளியே நல்லா சூட்டபுளான வெரைட்டியாக இருக்கும், சூட்டபுளான பயிராக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த 2 மாதம் 3 மாதத்தில் வெளியில் முடிகிற செடி கூட இதில் வந்து மறுபடியும் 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 தழைஞ்சி புதுசாக இளஞ்செடி வச்ச மாதிரியே வந்துகிட்டு இருக்குங்க. அது ஒன்று தான் இதில் வந்து பெரிய அட்வான்டேஜ். அதனால் வந்து ஒவ்வொரு தரமும் பயிர் வந்து பண்ணுறதுக்கான செலவுகள் வந்து குறைச்சி இந்த வகையில் ஒரு சில லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இன்றைக்கி லேபர் கிடைக்கிற நிலைமைக்கு ரொம்ப வந்து ஒவ்வொரு தரமும் பயிர் 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒவ்வொரு பயிர் பண்ணும்போது வந்து அதிகமான செலவு போகும். அது சரியான முறையில் பயிர் பண்ணுறதுக்கு டைமுக்கு ஆள் கிடைக்காத போனால் சிக்கல். இப்போ இதில் வந்து ஒரு வருஷமாக தொடர்ந்து பண்ணும்போது வந்து நமக்கு அந்த பயிர் வந்து தொடர்ச்சியாக இருந்தாலும் கம்மியான வருமானமாக இருந்தாலும் ஒரு பயிர் வந்து தொடர்ச்சியாக வருமானம் வந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. உரம்லாம் வந்து சொட்டு நீர் மூலியமாகவே ட்ரிப்பில் தான் கொடுத்துட்ருக்குறோம். 3 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்ருக்கேன். செடியோட வளர்ச்சிக்கு ஒரு அந்த டேபிளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள்லேருந்து இத்தனை நாள் வரையிலும் ஆல் 19 கொடுக்கணும், மல்டியே கொடுக்கணும், யூரியா கொடுக்கணுங்கிறது. அது மாதிரி வந்து அது ஏரியா கணக்கு வச்சு அந்தந்த உரம் தேவைப்படுற உரத்தை வந்து அப்பப்போ கொடுத்துட்ருக்குறோம். சில டைமில் வந்து வேறு சயின்டிஸ்ட் யாராச்சும் வந்தாங்கன்னா இது இப்போ இதில் இந்த சத்து பற்றாக்குறை இருக்குது, இதுக்கு இது மாதிரியான உரம் கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொடுத்துக்குறாங்க. இளைய தலைமுறை விவசாயிகள் வந்து சிலர் வந்து எல்லாருமே வந்து அங்கே போகலாம், நூல் மில்லுக்கு போகிறோம், அது மாதிரியே தான் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் காடு இருக்கிறவங்க கூட நூல் மில்லுக்கு அது மாதிரியான வேலைக்கு தான் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இளைய தலைமுறை வந்து விவசாயத்துக்கு வந்தால் தான் இந்தியாவோட விவசாய உணவு தேவையை பூர்த்தி பண்ண முடியுங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாருமே இளைஞர்களை வந்து விவசாயத்தை கொண்டு வரதுக்கான நல்ல முறையான பயிர், அதிக வருமானம் தர மாதிரியான பயிர்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
இதில் வந்து தக்காளி சரியாக வரலனாலும் அடுத்த பயிர் வந்து இதை மாற்றி நாங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கிறதுனால வருமானம் வந்து அது பாலினேஷன் பிரச்சனை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம்னாக்கா இது வந்து வருமானம் நிறையா வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இளைஞர்களாக வந்து விவசாயத்துக்கு வரணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். இந்த ஏரியாவில் வந்து இதுக்கான உறுதுணையாக இருந்த கேவிகேக்காரங்களுக்கும் தோட்டக்கலைத்துறை, முக்கியமாக சொல்லப்போனால் தோட்டக்கலைத்துறை அலுவலராக இருந்த வேலு சாருக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இது மூலிமா.